ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெயாதிபராசக்தி மாதா கீ ஜெய். நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாஜை சததம் நமஹ. நம பிரகிருதி பத்ராஜை நியதாம் பிரணதாஸ்மதாம். ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிணியாக நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய குடசாத்திரி பர்வதத்திலே திவ்யமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அன்னை சௌபர்ணிகா நதி தீரத்திலே பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அபயவரத ஹஸ்தத்துடன் சங்கு சக்கரத்தை தாரணம் செய்து கொண்டு மூகாம்பிகை எனும் மங்களோக்தமான திருநாமத்திலே எழுந்தருளி திவ்யமான அருட்காட்சி தரக்கூடிய கோலாபுரம் என்று புராணங்களிலே போற்றக்கூடிய கொல்லாபுரம் என்றும் சொல்லக்கூடிய கொல்லூர் மூகாம்பிகை சன்னதியினுடைய பிரகாரத்திலே நின்று கொண்டு திவ்யமான ஒரு தரிசனம். கிருதயுகத்திலே ஆதிசேஷனால் ஆராதிக்கப்பட்ட தேவி. திரேதாயுகத்திலே பரசுராமர் பரசுராம கல்ப விதிப்படி லிங்க பிரதிஷ்டை செய்து ஒரு புறத்திலே மகாதேவி மகாலட்சுமி மகாகாளி மகா சரஸ்வதியாக, லிங்கத்தினுடைய மற்றொரு புறத்திலே பிரம்மா விஷ்ணு சிவனாக ஆவாகித்த லிங்க திருமேனி. அழகான ஒரு ஆலயம். அம்பிகை ஜெகதம்பிகை லலிதா திரிபுர சுந்தரியனுடைய ரூபமாக நமக்கு அனுகிரகம் புரிகின்றார். வேண்டுவோருக்கு வேண்டுவன எல்லாவற்றையும் தந்து அருள்பாலிக்கக்கூடிய ஜெகன்மாதா எங்கே எழுந்தருளியிருக்கக்கூடிய ரூபமே சண்டிகாதேவியினுடைய பரமஹம்சமாக மகாகாளி மகாலட்சுமி மகா சரஸ்வதி ஸ்வரூபிணியாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றாள். அவளுடைய திவ்யானுகிரகத்தை வார்த்தையினால் சொல்லிவிட முடியாது. அத்தனை பேரின்பம் அனுகிரகம். இப்படி அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய இந்த திவ்யக்ஷேத்திரத்திலே ஆதிசங்கரர் அவரால் தன்னுடைய மனதிலே பூஜித்த ஜெகன்மாதாவை அப்படியே பிரதிஷ்டித்து தந்த அந்த மூர்த்தியே நாம் கண்டு அனுபவித்து இன்புறுகிறோம். பிரகாரத்திலே சங்கரரும் அவரால் தன்னுடைய கரங்களால் எழுதப்பட்ட ஸ்ரீ சக்கரமும் பிரசித்தியாக விளங்குகிறது. அன்னைக்கு தினந்தோறும் மங்களகரமாக லிங்க திருமேனிக்கு அபிஷேகமும் மூலஸ்தானத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவிற்கு புஷ்பாஞ்சலியும் அர்ச்சனையும் நடைபெறுகிறது. பற்பல நிவேதனங்கள், பக்தர்களுடைய குறைகளெல்லாம் தன்னுடைய காது கொண்டு கேட்டு அருள் புரிகின்றார். ஆமாம் அன்பர்களே, ஐம்பத்தோரு சக்தி பீடத்துல கர்ண சக்தி பீடமாக இது விளங்கி அருள்பாலிக்கிறது தனிச்சிறப்பு. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் சிறப்பு. எந்த நேரத்தில் வந்தாலும் அம்பிகையை தொழுது வணங்கி வழிபடலாம். சௌந்தரியலகரியினுடைய கடைசி ஸ்லோகம் சொல்லக்கூடிய வடிவமாக அம்பாள் எழுந்தருளி இருக்கின்றாள். சௌந்தரியலகரி தோன்றியதற்கு காரணமான திவ்ய கஷேத்திரம் இது. ஆகவே இந்த அம்பிகையை வந்து வணங்கி வழிபட்டால் ஐம்பத்தி நான்கு சக்தி பீடத்தை நாம் அனுபவித்த பெரும் பெருமையுண்டு. அகாராதி க்ஷகாராந்தாரி நமஹா என்கின்ற அக்ஷர ரூபமாக நமக்கு அருள் புரியும் அன்னை மூகாம்பிகையை நாமும் நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமைப்பும் அனுகிரகமும் கைகூட்டி தரப்படக்கூடிய சௌபர்ணிகா நதி தீரத்துல, குடசாத்ரி பர்வதத்துல, அழகான ஆலயத்துல, பத்மாசனத்துல பார்க்கும் பொழுதே மனது ரம்யமாக மாறக்கூடிய அனுகிரகத்தை செய்யக்கூடிய தேவியினுடைய சரணங்களில பத்திர புஷ்பத்தை சாற்றுகிறோம், நமஸ்கரிக்கிறோம். சரஸ்வத்யா லக்ஷ்மியா விதிகரிச பத்னோ விகரதே ரதே பாதிவிரத்யம் சிதிலயதி ரம்யேன வபுஷா சிரம் ஜீவன்னேவ க்ஷபிதவஸ்வாசவ்யதிகரா பரானந்தா வித்யம் ரசஜலரசம் சத்வஜலவான். அம்பிகையினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் மங்களகரமான மணியோசையோடு ஜெகன்மாதாவனுடைய சரணங்களை நமஸ்கரிப்போம். ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.
ஜெய்.